Chandrika அவ தங்கச்சி ஹரிதாவோட சேர்ந்து வீட்டுக்கு முன்னாடி ஒரு டென்ட் போட்டு விநாயகர் பொம்மையை வச்சு விநாயகர் சதுர்த்திக்கு ஏற்பாடு பண்ணா. அக்கா, நம்ம ஒவ்வொரு தடவை விநாயகர் பொம்மையை இங்க வைக்கும் போது காலனியில இருக்க எல்லாரும் வருவாங்கல்ல, இன்னைக்கு என்ன ஆச்சு, யாரையும் காணோம்? என்னவோ ஹரிதா, எனக்கும் அதான் புரியல. ஒருவேளை இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தின்றதையே மறந்து போயிட்டாங்களோ என்னவோ. ஆ, அவங்க மறந்து போயிட்டாங்களா, இல்ல நம்ம தான் ஏதாவது தப்பான தேதியில கொண்டாடுறோமா? நீ வேற, எனக்கு ஏதோ சந்தேகத்தை உண்டாக்காத அப்படி சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல சுத்தி பார்த்தா Chandrika. அப்ப திடீர்னு ஒரு ஆளு தலையில ஒரு ரிப்பன் கட்டிக்கிட்டு மூஞ்சி ஃபுல்லா குங்குமத்தை பூசிக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தாரு. அவரை பார்த்த Chandrika அவர்கிட்ட, என்ன கோவிந்தாண்ண, நீங்க பாட்டுக்கு ரிப்பன் கட்டிட்டு இருக்கீங்க, மூஞ்சி ஃபுல்லா குங்குமத்தை பூசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? இன்னைக்கு எல்லாரும் விநாயகர் சதுர்த்தின்றதே மறந்து போயிட்டீங்களா என்ன அப்படின்னு Chandrika கேட்டதும் கோவிந்தன்,
அது எப்படி நான் மறந்து போனேன்? எனக்கும் ஞாபகம் இருக்கு, ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு.
அப்படியா? அப்புறம் எதுக்கு கோவிந்தாண்ண இந்த தடவை யாருமே எங்க வீட்டுக்கு வரல அப்படின்னு Chandrika சொன்னோன்ன கோவிந்தா அவங்கள பார்த்து நக்கலா சிரிச்சு,
என்னது, நீங்க வச்சிருக்க இந்த சின்னூண்டு விநாயகர் பொம்மை பார்க்க ஊர்ல இருக்க எல்லாரும் வரணுமா? ரஜிதா இருக்கால இந்த ஊர்ல, அவ எவ்வளோ பெரிய விநாயகர் பொம்மை வச்சிருக்கா தெரியுமா? எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்து, எல்லாருக்கும் ரிப்பனு, அப்புறம் ஹோலி பவுடர் எல்லாம் கொடுத்தா. அங்கதான் எல்லாரும் போனோம். அவ சூப்பரா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினா தெரியுமா?
அப்படி ரொம்ப சந்தோஷமா சொன்னா கோவிந்தன். அதை கேட்டு ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப Chandrika, அண்ணா அவங்க பெரிய விக்கிரகம் வச்சிருக்காங்கன்றதுக்காக எங்களை பார்க்க யாரும் வரலையா
அவ்வளவு பெரிய விக்கிரகம் இருக்கிறதுக்கு முன்னாடி உங்களதெல்லாம் சின்னோண்டுதான். யார் இங்க வரணும் சொல்லு? நாங்கெல்லாம் அது முன்னாடி போய் டான்ஸ் பண்ண போறோம், ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம். நான் கிளம்புறப்பா.
அப்படி சொல்லிட்டு கோவிந்தன் அங்கிருந்து கிளம்பி ரஜிதா வீட்டுக்கு போய் கொண்டாட போனா. இதை பார்த்தோன்னே Chandrikaக்கும் ஹரிதாக்கும் என்னடா நம்ம விநாயகரை பார்க்க வரலையேன்னுட்டு கவலையா இருந்தது ரெண்டு பேருக்கும். அந்த சத்தத்தை கேட்டோன்னே ஹரிதா Chandrika கிட்ட இப்படி சொன்னா, அக்கா நம்மளும் போய் அந்த விநாயகரை பார்க்கலாம் வாக்கா அப்படின்னு கேட்டா ஹரிதா. அப்ப Chandrika ரொம்ப கோவமா அவகிட்ட, அதெல்லாம் ஏதோ தேவையில்ல, நம்ம விநாயகரை நம்ம கொண்டாடலாம். போன தடவை அவளுக்கு லட்டு கொடுக்கலன்னுட்டு அந்த ரஜிதா அவளே இப்ப பெருசா வச்சிருக்காளா விநாயகரை, போயிட்டு போட்டோம் போ அப்படி ரொம்ப கோவமா சொன்னா Chandrika. அதுக்குள்ள Chandrika ஹரிதா இருக்கிற தேடி பேண்டெல்லாம் வாசிச்ச மேல தாளத்தோட ரஜிதாவோட விநாயகர் பொம்மை டிராக்டர்ல அங்க வந்துட்டு இருந்தது. அந்த பொம்மை ரொம்ப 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 பெருசா இருந்தது. இதை பார்த்தா ஆச்சரியப்பட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். அக்கா, அந்த விநாயகர் பார்க்க எவ்வளோ பெருசா இருக்காரு பாரு, இது வரைக்கும் நம்ம இவ்வளோ பெரிய விநாயகரை வச்சதே இல்லக்கா.
கவலைப்படாத ஹரிதா, பெரிய விக்கிரகம் வச்சிருக்காங்கன்றதுக்காகலாம் கடவுள் அவங்களுக்கு பெருசாலாம் செய்ய மாட்டார். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட ரஜிதா வந்தா. என்ன அக்கா தங்கச்சி, என் விநாயகரை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறீங்களா? இவ்வளோ பெரிய விநாயகரை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்களே. போன தடவை உங்க விநாயகர் சதுர்த்திக்கு எனக்கு ஒரு லட்டு கூட கொடுக்கல. அதான் இந்த தடவை நானே பெரிய விநாயகரா வச்சு கொண்டாடிட்டேன். உங்களதை விட சூப்பரா இருக்கா எது அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா ரஜிதா. நான் சொன்னேன்ல ஹரிதா, அவ வேணுதே தான் போட்டிக்காக விநாயகர் பொம்மை வச்சிருக்கா, நம்ம வச்சுட்டோன்றதுக்காக வச்சிருக்கா. அதான் சொன்னேன்ல, அவளை பத்தி நீ தான் நம்பவே இல்லை அப்படின்னு சொன்னா chandrika. அதுக்கப்புறமா அவங்களோட விநாயகர் பொம்மைக்கு பூஜை செய்யறதுக்காக பண்டிதரை கூப்பிட போனா chandrika. அவரோட வீட்டுக்கு போனா. பண்டிதரே, பண்டிதரே இருக்கீங்களா சுவாமி அப்படின்னு chandrika கூப்பிட்டுட்டு இருக்கும்போது வீட்டில இருந்து பண்டிதரோட மனைவி பூஜா அங்க வந்தாங்க. வாமா chandrika, அவரு வீட்டுல இல்ல, வெளியே போயிருக்காரு. என்னம்மா, என்ன விஷயமா வந்த? என்னங்கம்மா மறந்து போயிட்டீங்களா? எல்லா வருஷமும் விநாயகர் சதுர்த்திக்கு ஐயா தான் வந்து பூஜை செய்வாரு. அவர் இந்த தடவை வரவே இல்லையே, அதான் அவர் கூப்பிட வந்தேன். ஐயோ அப்படியாம்மா, உனக்கு முன்னாடியே அந்த ரஜிதா இருக்கால, அவ வந்து அவரை கூட்டிட்டு போயிட்டா. அவ எவ்வளோ பெரிய விநாயகர் பொம்மையை இந்த தடவை வச்சிருக்கா தெரியுமா? ஊர்ல இருக்க எல்லாரும் அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் அங்க பூஜை பண்ணதாமா போனாரு அப்படின்னு பண்டிதரோட மனைவி அந்த ரஜிதாவை பத்தி புகழ்ந்து பேசவோ சந்திரிகாக்கு அதை கேட்டு கோவம் வந்தது. என்னங்க, நாங்க பெரிய பொம்மை வைக்கல, சின்ன பொம்மை வச்சிருக்கோன்றதுக்காக எங்களுக்கு முன்னாடி அவகிட்ட போய் பூஜை பண்ணுவாரா அப்படின்னு chandrika சொன்னதும் பண்டிதரோட மனைவிக்கு கோவம் வந்தது. ஏமா இப்ப என்ன நடந்துச்சுன்னுட்டு கோவப்படுற? யாரு முதல்ல வந்து கூப்பிட்டாங்களோ அவங்க வீட்டுக்கு தானே போவாரு. அங்க பூஜையை முடிச்சுட்டு உங்க வீட்டுக்கு வந்தா பூஜை பண்ணுவாரு. ஆ அதெல்லாம் தெரியாது, முதல்ல எங்க விநாயகருக்கு தான் அவர் பூஜை செய்யணும். அப்படின்னா நாளையில இருந்து நீயே முன்னாடி வந்து அவரை உன் விநாயகர் கிட்ட கூட்டிட்டு போ. நாளையில இருந்து அந்த ரஜிதாக்கு முன்னாடி நானே வந்து கூட்டிட்டு போறேன். அடுத்த நாள் காலையில விடிஞ்ச உடனே chandrika பண்டிதரோட வீட்டுக்கு வந்து அவளோட விநாயகரை பூஜை செய்ய அவர் கூட்டிட்டு வந்தா. அதுக்கப்புறம் ரஜிதா அவர் வீட்டுக்கு போனதோ பண்டிதரோட மனைவி விஷயத்த சொன்னாங்க. அதை கேள்விப்பட்ட ரஜிதா, ச்சே, இந்த chandrika நான் வரத்துக்கு முன்னாடி முன்னாடி வந்து பண்டிதரை அவ விநாயகரை பூஜை செய்ய கூட்டிட்டு போயிட்டா. நாளையில இருந்து அவளுக்கும் முன்னாடி நான் வந்து பண்டிதரை ஏன் விநாயகருக்காக கூட்டிட்டு போறேன். அவர் முதல்ல எனக்கு தான் பூஜை செய்யணும், அதுக்கப்புறம் தான் எல்லா விநாயகரும் அப்படின்னு நினைச்சா. அடுத்த நாள் ரொம்ப காலையில எழுந்திருச்சு பண்டிதரோட வீட்டுக்கு போனா ரஜிதா. அந்த சமயம் சந்திரிகாவும் அங்க வந்திருந்தா. ரெண்டு பேரும் அதிர்ச்சியானாங்க. பண்டிதரே, முதல்ல என்னோட விநாயகருக்கு வந்துதான் நீங்க பூஜை செய்யணும், அப்புறம் தான் எல்லாம். ஆ இல்ல இல்ல பண்டிதரே, ஏன் விநாயகருக்கு தான் முதல்ல பூஜை செய்யணும்.
அப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த பண்டிதர் அவரு பேசினாரு.
அம்மாடி, முதல்ல உங்க சண்டைய நிப்பாட்டுங்க. யாருக்கு முன்னாடி பூஜை பண்ண என்ன வந்தது? இதுல என்ன பிரச்சனை?
இங்க பாருங்க பண்டிதரே, ரொம்ப வருஷமா என் பிள்ளையாருக்கு தான் முதல்ல நீங்க பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அதனால எனக்கு தான் முதல்ல பண்ணும். முடியாது முடியாது பண்டிதரே, இந்த ஊரு ஊரை சுத்தி இருக்கிற ஊருகளை விட என்கிட்ட தான் பெரிய பிள்ளையார் இருக்கு, அதனால எனக்கு தான் நீங்க முதல்ல பண்ணணும். அப்படி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேர் சண்டையும் நிப்பாட்ட முடியாம பண்டிதர் தலையில கையை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டாரு. இப்படி எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ஒன்பது நாள் ஆச்சு. பத்தாவது நாள் ரஜிதா அவளோட பெரிய லட்டுவை ஏலம் விட்டா. எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க, இந்த ஊரு மட்டும் இல்ல, அக்கம் பக்கத்துல இருக்கிற ஊரை விட பெரிய லட்டா நான் பண்ணிருக்கேன் அப்படின்னு ரஜிதா சொன்னானா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் அதை ஏலத்துக்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சந்திரிகாவும் ஹரிகாவும், பாத்தியா ஹரிதா, அந்த ஏலத்துல சொல்றவங்க எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க தான். ஆ, இதுல யார் ஜெயிச்சாலும் எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான், எப்படி மாறிட்டாங்க. அக்கா, எதுக்குக்கா நமக்கு இதெல்லாம்? நம்ம விநாயகருக்கு கூட தான் நம்ம ஒம்பது நாள் பூஜை செஞ்சோம்ல, அந்த லட்டு இருக்கே. லட்டு இல்லை பெரிய விஷயம், எனக்கும் அவளுக்கும் சண்டை தான் பெரிய விஷயமா இருக்கு இப்போ. அப்படி சொல்லிட்டு chandrika ஏலத்துக்கு நடுவில் போந்து விலையை ஏற்றி விட ஆரம்பிச்சா. chandrika வரதை தெரிஞ்சுக்கிட்டு ரஜிதாவும் விலையை பயங்கரமாக ஏத்துனா. கடைசியில் chandrika ஜெயிச்சு அந்த ஏலத்தில் அந்த பெரிய லட்டுவை விலை கொடுத்து வாங்கினா. பாத்தியா ரஜிதா, எவ்வளோ பெரிய விநாயகரை நீ வச்சிருந்தா கூட இந்த தடவை கூட உனக்கு லட்டு கிடைக்காம போயிடுச்சு அப்படி சொல்லிட்டு chandrika சிரி சிரின்னு சிரிச்சா. chandrika சிரிக்கிறத பார்த்து ரஜிதாவும் சிரிச்சா. அந்த சிரிப்புக்கு அர்த்தம் சந்திரிகாக்கு புரியல. நீ எதுக்கு ரஜிதா சிரிக்கிற? ஐயோ ஐயோ, ஹ, எனக்கு தெரியும் இந்த ஏலத்துக்கு நடுவில் நீ வந்து என் பெரிய லட்டுவை வாங்கினேன்னு. அங்க பாத்தியா, ஏற்கனவே சின்னதா லட்டு பிடிச்சி சின்ன பிள்ளையாருக்கு வச்சிருக்கேன், அதை நான் சந்தோஷமா சாப்பிடுவேன். இப்ப நீ ஏலத்துக்குறத்துல காசு கொடுத்தியே, அந்த காசை வச்சு அடுத்த வருஷம் பெரிய விநாயகரா வாண்டி கொண்டாட போற. இது கூட புரியல உனக்கு. <laughs> அப்படி ரஜிதா சந்திரிகாவை வெறுப்பேத்திட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஏங்கா, நான் தான் அவங்க கிட்ட சொன்னேனே அவ வெறுப்பேத்துறா போகாதன்னுட்டு. நீ சொன்னதை கேட்காம போனதுனால இப்ப நீ ஏலத்துக்கு கொடுக்க வேண்டிய காசை கூட நம்ம கடன் தான் வாங்கணும் அப்படின்னு திட்டினா ஹரிதா. தான் தப்பு செஞ்சதை உணர்ந்த chandrika என்ன பண்றதுன்னு தெரியாம தலையில அடிச்சு உட்காந்துக்கிட்டா chandrika.
சந்திரிகாவோட அம்மா சீதா அவ சின்ன குழந்தையா இருக்கும் போதே இறந்ததுனால அவளோட அப்பா விதேஷம் ஸ்னேகான்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. விதேஷம்க்கும் ஸ்னேகாக்கும் ஹாரிகான்னு ஒரு பொண்ணும் பிறந்தா. ஸ்னேகா எப்பயும் சந்திரிகாவை வீட்டு வேலைக்காரி மாதிரி நடத்துவாங்க. ஆனால் ஹாரிகாவை நல்லா பார்த்துப்பாங்க. ஒரு நாளைக்கு ஹாரிகா, அம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் டூருக்கு போகிறாங்கம்மா, எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருக்குது, நானும் போகிறேன். ஓ அப்படியா ஹாரிகா, சரி போயிட்டு வா. அதுக்கு எவ்வளோ செலவாகுமா? அது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஆகுமா. ஓ அவ்வளோதானா, சரி நான் கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டு ஸ்னேகா பீரோலேருந்து கொஞ்சம் காசை எடுத்துகிட்டு வந்து ஹாரிகா கிட்ட கொடுத்தாங்க. இங்கே பாரு, அஞ்சாயிரம் ரூபாய் இல்லை ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், நல்லா என்ஜாய் பண்ணு. என் அம்மானா அம்மா தான், thank you. அப்படி ஹாரிகா அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி thank you சொல்லிட்டு சந்தோஷமா காலேஜ்க்கு கிளம்பி போனா. ஆனால் chandrika மட்டும் பயந்து ஸ்னேகா கிட்ட இப்படி சொன்னா. அம்மா அம்மா அப்படின்னு chandrika ஸ்னேகாவை கூப்பிட்டோன்னே எரிச்சலான ஸ்னேகா, ஏ யாரு உனக்கு அம்மா? நீ என்ன எனக்கா பிறந்த? எப்ப பாரு என்ன அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுற. நான் கேட்டேனா என்ன அப்படி கூப்பிட சொல்லி? இன்னொரு தடவை கூப்பிட்டேனா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். சாரி சித்தி. சரி சரி, என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லு. சித்தி அது இல்லை சித்தி, நான் இன்னும் எக்ஸாம் ஃபீஸே கட்டல. நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா நான் போய் எக்ஸாம் ஃபீஸ் கட்டிடுவேன் சித்தி, ப்ளீஸ். என்னது, உனக்கு காசு வேணுமா? ஆ, எக்ஸாம் ஃபீஸ் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குமா? அந்த காசை நான் தரணுமா உனக்கு? நீ என்ன இங்கே பெரிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா என்ன? என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதெல்லாம் உனக்கு தரணுமா? படித்து என்ன பண்ண போற? போய் கிச்சனில் நிறைய வேலை இருக்கு பாரு. அதுக்கு இல்லை சித்தி, எக்ஸாம் ஃபீஸ் கட்ட கடைசி நாள் நாளைக்கு தான். உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? காசு என்ன மரத்துலையா காய்க்குது? கொடுக்க முடியாது, கிளம்பு. அப்படி ரொம்ப கோவமா சொன்னாங்க ஸ்னேகா. எதுவுமே பண்ண முடியாதுன்றதுனால chandrikaவும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே கிச்சனுக்குள்ளே போனா. ஹாரிகா மட்டும் அவள் அம்மா கொடுத்த காசுல காலேஜில் ஃப்ரெண்ட்ஸோட என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அப்போ அவள் ஃப்ரெண்ட் மாதவி, ஹாரிகா உங்கள் அம்மா எப்போ நீ காசுக்கு எடுத்தாலும் ரொம்ப ஈஸியாக கொடுத்துட்றாங்களே, நீ ரொம்ப லக்கி. ஆனால் உங்கள் அக்கா chandrikaவை பாரு, எப்படி பயந்து போய் அங்கே உட்காந்துட்ருக்கான்னு. ஹாரிகாவும் அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு மரத்து கீழே ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருந்த chandrikaவை பார்த்து சோக் அடிச்சு கிண்டல் பண்ணாங்க. என்ன மாதிரி எல்லாரும் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியுமா என்ன? இவளுக்கு கொஞ்சம் கூட அதிர்ஷ்டமே இல்லை. அதிர்ஷ்டம் இருந்தால் தான் எல்லாம் நடக்கும். சரியானவ அவ அப்படி சொல்லிட்டு ஹாரிகா அவங்க அம்மா கொடுத்த காசில் எங்கே போகலான்னுட்டு ஃப்ரெண்ட்ஸோட பிளான் பண்ணிட்டு இருந்தா. அதை பற்றி பேசிகிட்டு இருந்தா. அப்போ chandrika அங்கே வந்தா. தங்கச்சி, அம்மா உனக்கு நிறைய காசு கொடுத்தாங்கல்ல, அதில் கொஞ்சம் காசு எனக்கு கொடுக்குறியா? நான் எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், கொஞ்ச நாள் கழித்து திரும்ப கொடுத்துட்றேன். நீ எக்ஸாம் எழுதுறதுக்கு நான் காசு கொடுக்கணுமா? இப்போ நான் உனக்கு காசு கொடுத்தேன்னா என் டூர் செலவுக்கு யார் காசு கொடுப்பா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஹாரிகா, அதுக்கு இல்லை, நீ இன்னைக்கு டூர் போகலன்னா என்னைக்காவது கண்டிப்பாக டூர் போவ. ஆனால் எக்ஸாம் நான் எழுதணும், அதுக்காக தான் ஃபீஸ் கேட்குறேன். நீ எக்ஸாம் எழுதுனா என்ன, எழுதாமல் இருந்தால் எனக்கு என்ன? அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காசெல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு வேணும்.
அதுக்கு இல்லை ஹாரிகா, நீ என்ன சொன்னாலும் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு ப்ளீஸ் எக்ஸாம் ஃபீஸ் கொடுக்குறியா? அப்படி Chandrika ஹாரிகா கிட்ட ரொம்ப ரொம்ப கெஞ்சினா. அவ கெஞ்சுறத பார்த்து கொஞ்ச நேரம் யோசிச்சு ஹாரிகா, சரி சரி நான் கொடுக்குறேன், ஆனால் நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதெல்லாம் நீ பண்ணணும். சரி ஹாரிகா, நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன். அப்படியா? சரி, இந்த காசை பொடி. இந்த காசில் அங்கே இருக்குல்ல கேன்டீன், அதில் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் போய் வாங்கிட்டு வா போ. சரி ஹாரிகா, சொல்லு, இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. ஹலோ, நீ இப்போ என்கிட்ட வேலை செய்கிற பொண்ணு. வேலை செய்கிறவங்க ஓனர்கிட்ட எப்படி நடந்துப்பாங்களோ அந்த மாதிரி தான் நீயும் என்கிட்ட நடந்துக்கணும், புரிஞ்சுதா? Sorry madam. Madam, உங்களுக்கு சாப்பிட நான் என்ன வாங்கிட்டு வரணும்? எனக்கு எதுவும் வேண்டாம், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் என்னென்ன வேணும்னு கேட்டுக்கிட்டு போய் வாங்கிட்டு வா போ அப்படின்னு ஹாரிகா சொன்னதோ Chandrika ஹாரிகாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தர்கிட்டயா போய், மேடம் உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும், சார் உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் அப்படி ஒருத்தர் ஒருத்தரையாக கேட்டால் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கேன்டீனில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. வெரி குட், இந்தா இந்த பத்து ரூபாவை டிப்ஸாக வச்சுக்கோ. அப்படி பத்து ரூபாவை சந்திரிகாக்கு கொடுத்தா ஹாரிகா. இங்கே பாரு, இப்போ நாங்கள் எல்லாரும் ஷாப்பிங்க்கு போகிறோம், நீ கூட எங்களோட ஷாப்பிங்க்கு வா. இல்லை ஹாரிகா, நான் கிளாஸ்க்கு போகணும். என்ன மேடம்னு கூப்பிடு, நான் ஹாரிகா இல்லை, நீ எனக்கு வேலை செய்கிற பொண்ணு இன்னைக்கு. இங்கே பாரு, நான் சொல்கிறத செஞ்சாதான் காலேஜ்க்கு ஃபீஸ் கொடுப்பேன். ஹாரிகா அப்படி சொன்னோன்னே வர வழியே இல்லாததுனால சந்திரிகாவும் அன்னைக்கு காலேஜ் கிளாஸ் அட்டன் பண்ணல. ஹாரிகாவோட ஷாப்பிங்க்கு கிளம்புனா. எல்லாரும் ஹாரிகா காரில் உட்காந்தாங்க. சந்திரிகாவும் உட்கார போனா. அப்போ ஹாரிகா அவகிட்ட, ஏய் யாராவது வேலை செய்கிற பொண்ணு ஓனரோட சேர்ந்து காரில் வரதை பார்த்துருக்கியா? அவங்களுக்கு ஈக்குவலாக நீ இருக்கக்கூடாது, ஆட்டோ பிடிச்சிட்டு வா. அப்படி ஹாரிகாவும் அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து காரில் ஷாப்பிங்க்கு கிளம்பி போனாங்க. Chandrika ஆட்டோவில் வந்துட்டு இருந்தா. ஒரு பெரிய கடையாக பார்த்து நிப்பாட்டினாங்க எல்லாரும். ஆனால் கார்லேருந்து யாரும் கீழே இறங்கல. Chandrika மட்டும் ஆட்டோலேருந்து கீழே இறங்கி அவங்களோட கார் இருந்த இடத்துக்கு போனா. ஏய் என்ன பார்க்குற, கார் டோரை திறக்கணும்னு தெரியாதா, தொற அப்படி ரொம்ப கோவமா சொன்னா ஹாரிகா. ஐயோ சாரி மேடம் அப்படி Chandrika ரொம்ப பயந்துக்கிட்டே கார் டோரை திறந்து விட்டா. எல்லாரும் கீழே இறங்குனாங்க. அவங்க கொண்டு வந்த பேக் எல்லாத்தையும் Chandrika கிட்ட கொடுத்தாங்க. ஷாப்பிங் பண்ணுற பேக்கையும் Chandrika கிட்டேயே கொடுத்தாங்க. அப்படி வேலை செஞ்சா Chandrika. அப்போ ஹாரிகா, வெரி குட், ரொம்ப நல்லா வேலை செய்கிற, இந்தா எங்கள் பேக்கை தூக்கிட்டு வந்ததுக்கு இந்த டிப்பை வச்சுக்கோ. அன்னைக்கு நாள் முழுக்க ஹாரிகா சந்திரிகாவை அக்கான்னு கூட பார்க்காம எல்லா வேலையும் வாங்கினா. அப்பப்போ டிப்ஸும் கொடுத்தா. அப்படி ஹாரிகா சந்திரிகாவை நல்லா வேலை வாங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. ஹாரிகா, இன்னும் கொஞ்சோண்டு காசு தான் தேவைப்படுது என் ஃபீஸ் கட்ட.
ஐயோ, இன்னைக்கு காலையிலேருந்து சுற்றி சுற்றி என் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. நீ ஒன்று பண்ணு, என் காலை அமுக்கி விடு, மீதி காசையும் கொடுக்குறேன் அப்படின்னு ஹாரிகா சொன்னோன்னே chandrika எக்ஸாம் ஃபீஸ்க்காக இதை பண்ணி தான் ஆகணும்னு ஹாரிகா காலை அமுக்கி விட்டா. ஆஹா, எவ்வளோ நல்லா அமுக்கி விடுற, சுகமாக இருக்கு. ஆமாம், உனக்கு எதுக்கு இந்த படிப்பு எல்லாம்? பேசாமல் இந்த மாதிரி வேலை செஞ்சு பொழைச்சிக்க வேண்டிதானே அப்படி சந்திரிகாவை கிண்டல் பண்ணா ஹாரிகா. அதுக்கப்புறமா அவளுக்கு மீதி காசையும் கொடுத்தா. அதை சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு எக்ஸாம் ஃபீஸ் கட்டினா chandrika. அடுத்த நாள்லேருந்து எக்ஸாம்க்காக தீவிரமாக படிச்சுட்டு இருந்தா. அவள் படிக்கிறத பார்த்து அவ சித்தி, ஏ chandrika, இந்த மாதிரி நீ படிச்சுக்கிட்டே இருந்தா வீட்டு வேலை எல்லாத்தையும் யார் செய்யறது? போ, முதல்ல போய் வேலை செய். அப்படி யார் என்ன வேலை செஞ்சாலும் காலையில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு ராத்திரி ஆனதோ chandrika எக்ஸாம்ஸ்க்காக ரொம்ப தீவிரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருந்தா. எக்ஸாம்ஸையும் நல்லபடியாக முடிச்சா. நாட்கள் போச்சு. ஸ்னேகா அவங்க பொண்ணு ஹாரிகாவுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கேட்குற எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா காசெல்லாம் கொடுத்து நிறைய கடனாளி ஆகி அவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க கிட்ட இருக்க காசெல்லாம் கரைஞ்சிருச்சு. ஒரு நாளைக்கு வீரையான்னு ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
என்ன ஸ்னேகா, என்கிட்ட கடன் வாங்கி ரெண்டு மாசம் ஆகுது, இன்னும் நீங்க எந்த காசையும் திரும்ப கொடுக்கல.
ஐயா வீரையா, இன்னும் ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க, உங்க கடன் எல்லாத்தையும் நான் திரும்ப அடைச்சிடுறேன்.
என்ன, இன்னும் உங்களுக்கு டைம் வேற கொடுக்கணுமா? நானு ஏற்கனவே நிறைய கொடுத்துட்டேன். நீ கொடுக்க வேண்டிய காசுக்கு பதிலா உன் வீடு எடுத்துக்கிறேன், கிளம்பு.
வீரையா அப்படி சொல்லிட்டு ஹாரிகாவையும் ஸ்னேகாவையும் அவங்க இருந்த வீட்டில இருந்து வெளியே அனுப்பிட்டாரு. வீடு கூட இல்லாம ரெண்டு பேரும் ரோட்ல ஒரு டென்ட் கட்டி அதுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வருடங்கள் போச்சு. chandrika நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்தா. அதனால அவளுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிது. பட்டணத்துல போய் அவ பிஜி பண்றதுக்கும் காலேஜ்ல இருக்கவங்களே ஏற்பாடு பண்ணாங்க. நல்லா படிச்சு பெரிய கம்பெனியில கை நிறைய சம்பாரிச்சா. வீடு வாங்கினா, கார் வாங்கினா. அவளோட சித்தி தங்கச்சியோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு chandrika உடனே அவங்கள பார்க்க ஊருக்கு வந்தா. அவ கார்ல வரதை பார்த்துட்டு அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அக்கா, இது உன் காரா? ஆமா ஹாரிகா. சரி, ரெண்டு பேரும் வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம். அப்படி அவங்க ரெண்டு பேர் வாங்கின கடன் எல்லாத்தையும் chandrika அடிச்சுட்டு ஸ்னேகாவையும் ஹாரிகாவையும் அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அவங்களோட தப்பை உணர்ந்தாங்க ரெண்டு பேரும். எங்களை மன்னிச்சிருக்கா, நீ எவ்வளோ பாசமாக தன்மையாக நடந்துக்கிற. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை ஒரு மனுஷியாக கூட மதிக்காமல் இருந்துட்டோம். உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கோம். எங்களை மன்னிச்சிருக்கா, மன்னிச்சிரு. அப்படி ஹாரிகா chandrika காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. ஸ்னேகாவும் திருந்தினாங்க. அன்னிலிருந்து ஹாரிகா, chandrika, ஸ்னேகா ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்தாங்க.